தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். மனநல மருத்துவர் டாக்டர் ஷாலினி அவங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தொடர்ந்து விஜய்க்கு இந்த சோஷியல் ஸ்பேஸில் பெரிய ஆதரவு கரம் நீட்டினவங்க டாக்டர் ஷாலினி அவர்கள். ஃபெலிக்ஸ் கூட அவங்கள ஒரு இடத்துல கோட் பண்ணி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஒரு மீட்பராக வருவார், மீண்டும் வருவார் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அவரோட மென்டல் ஹெல்த்தை பூஸ்ட் பண்ணுற விதத்தில். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மனதளவில் அவர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பார்னு ஒருவேளை அந்த டாக்டர் வந்து அவங்களால உணர முடியும். ஏன்னா அவங்க வந்து மனநல மருத்துவர், அதனாலேயே அந்த அந்த சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எல்லாரும் அவரை புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, எல்லாரும் அவரை கார்னர் பண்ணும்போது, பொலிட்டிக்கலாக கார்னர் பண்ணும்போது ஒரு மாரல் சப்போர்ட் வேணும்னு நினச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேட்டி முழுக்க நமக்கு தெரிஞ்சுது. அதில் அவங்களுக்கு பாராட்டுக்கள், அவங்களோட அவங்களோட மனதுக்கு பாராட்டுக்கள். அந்த அளவுக்கு முதல்ல தம்பி பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு, மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு இருந்த சீமான் அவர்கள் எவ்வளோ ஒரு அக்கறையோடு சொன்னாரோ அதே அளவு அக்கறையை இன்றைக்கி அவங்க வெளிப்படுத்தினாங்க. நமக்கு வந்து ரொம்ப அந்த இன்டர்வியூ முழுக்கவே அவங்க எதனால விஜயை வந்து அந்த மாதிரி மாரலாக சப்போர்ட் பண்ணுறாங்க, எதுக்காக பொலிட்டிக்கலாக விஜய் வர வேண்டியிருக்கு, எனக்கு அந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்படி? ஏன்னா நீங்கள் ஒரு பப்ளிக் டொமைனில் இருக்கிறவங்க, இயங்குறவங்க, சோஷியல் ஒர்க்கில் இயங்குறவங்க, அவங்க வந்து பல பேரை இப்போ பப்ளிக்காக மீட் பண்ணுறவங்க. அப்போ வந்து ஒரு பப்ளிக்காக ஒரு என்டார்ஸ்மெண்ட் ஒரு ஆள் மேலே கொடுக்கணுன்னா சும்மா அது லேசப்பட்ட விஷயம் இல்லை. நான் நானே வந்து சீமான் அண்ணன் அவர்களை எப்படி அவரோட யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்னன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் எவ்வளோ பப்ளிக்காக எவ்வளோ பெரிய ஆட்கள் என்டார்ஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ சோஷியலி ரெப்யூட்டபிள் ஆட்கள் எவ்வளோ பேர் என்டார்ஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ விருது வாங்குறாரு, எவ்வளோ விருது கொடுக்குறாங்க, ஒவ்வொரு விருது ஒருத்தர் வாங்கும்போதும் ஒவ்வொரு டேரக்டர்ஸ் அவரை பற்றி பேசும்போதும் பாரதி ராஜா அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பப்ளிக் ஃபிகர்ஸ். அப்போ இவங்க ஒருத்தர் என்டார்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது லேசப்பட்ட காரியம் இல்லைல்ல. இப்போது ராம்தாஸ் அவர்கள் என்டார்ஸ் பண்ணுவார், பல பெரியவர், அவர் சீமான் அவர்கள் என்டார்ஸ் பண்ணுவார், அந்த மாதிரி வேல்முருகன் என்டார்ஸ் பண்ணுவார். இந்த மாதிரி பப்ளிக்கலி பொலிட்டிக்கலி ரெப்யூட்டடாக இருக்கவங்க ஒருத்தரை என்டார்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட சரக்கு இல்லாமல் இல்லை, அவங்கள வந்து ஒரு வேல்யூபிள் பர்சனாக தான் நம்ம மதிச்சாகணும். ஷாலினி அவர்கள் எப்படி விஜய் அவர்களை வந்து அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ரசிகர்களை வந்து விஜய் ஏதோ ஒரு ஏதோ ஒரு கூட்டு அவங்கள அவங்க அவங்களோட வியூ என்ன அந்த ரசிகர்கள் மேலே நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க அவங்க தெரியுது அப்படின்னா, இந்த திராவிட ஆட்சியினால சீரழிஞ்ச ஒரு கூட்டம் விஜய்க்கு பின்னால் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்க உங்களால் இவங்கெல்லாம் திருத்தி ஒழுங்காக கொண்டு வர முடியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க விஜய் பின்னால் அணிவகுக்கிறாங்க, அவங்க அவங்க கீழே அணிவகுக்கிறாங்க, அப்படி ஒரு சோஷியல் மாஸ் இருக்குது, அதை நாங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. விஜய் பின்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் அவரை முன்னிலைப்படுத்தி அவரை ஒரு ஃபேஸாக காமிச்சு அவரை வந்து நாங்கள் வந்து பொலிட்டிசைஸ் பண்ணிக்கிறோம் அப்படி கொஞ்சம் பேர் சோஷியலி ரெப்யூட்டபிள் ஆட்கள்லாம் அவங்க பின்னால் பேக் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து தெரியுது. இதைத்தான் நிறைய பேர் நான் நான் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், ஏன் பண்ணுறாங்க, ஒரு படித்த ஆட்களை ஏன் போகிறாங்க, அதுக்குண்டான காரணத்தை எனக்கு ஒழுங்காக யாரும் ஆர்டிகுலேட் பண்ணல. இன்றைக்கி அந்த இன்டர்வியூவில் வந்து அவங்க ஆர்டிகுலேட் பண்ணாங்க.
அவங்க இதுக்கு ஆனால் ஒரு விஷயத்தை அவங்க வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எதனால இன்னொரு கே முக்கியமான கேள்வி நம்ம மனசில் எப்பவுமே இருந்துச்சு, சீமான் அவர்களை தாண்டி இவரை ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வி இருந்துச்சுல்ல. அது அவங்க வந்து ஒரே ஒரு வார்த்தையில் கடந்து போகிறாங்க அந்த இன்டர்வியூவில். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சியூடலாஜியா ஃபென்டாஸ்டிக்கா அப்படிங்கிற ஒரு சைக்காட்ரிக் டேர்மை யூஸ் பண்ணி டெக்னா அந்த டெக்னிக்கல் டேர்மை யூஸ் பண்ணி சீமான் அவர்கள் டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு, நான் வந்து அவர் முதல்ல சினிக்கலாக தான் பார்த்துட்டு இருந்தேன். அவர் இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு டேர்ம் சொல்கிறாங்க, அந்த டேர்மில் அவரை வந்து புகுத்துறாங்க, புகுத்திட்டு அதனால நாங்கள் சீமான் அவர்களை கடந்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் விஜயை வந்து அவங்க இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஒரு இன்னும் ஒரு குழந்தை மாதிரி அவரை நர்ச்சர் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அக்செப்டபிள் ஃபிகராக இருக்காங்க, எல்லாரையுமாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முகமாக விஜய் விஜய் இருக்கிறார். அவருக்கு பாலிடிக்ஸ் தெரியுது தெரியல, அதை பற்றிலாம் அவங்கள கவலைப்படலை. ஒரு எங்களுக்கு ஒரு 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 சிம்பலை காட்டி அவர் பின்னால் வந்து திரள வேண்டிய அவசியம் இருக்குது. சீமான் பின்னால் திரள முடியாத அவர்களுக்கு சில காரணத்தையும் எடுத்து வச்சுட்டு அதனால அவரை தாண்டி வர்றாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், சியூடலாஜியா ஃபென்டாஸ்டிகா அப்படிங்கிற ஒரு டேர்மை சொல்லி சீமான் அவர்களை அவங்க வந்து அந்த இடத்துல ஏன் அப்படி போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்களை எடுத்து வைக்கும் அரசியலை வந்து அவங்களால தவிர்த்து பேசவே முடியாது. அதனால் அவங்கள வந்து விமர்சிக்க வேண்டாம், நிறைய அவரை பற்றி பேச வேண்டாம்னு ரொம்ப காஷியஸாக அந்த இடத்த ஒரே ஒரு வேர்டில் அவரை வந்து இது பண்ணிட்டு கடந்து போகிறாங்க. ஆனால் ஷாலினி அவர்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, கடைசியாக அந்த இன்டர்வியூவர் இருக்கார் இல்லையா, கேள்வி கேட்குறவர் வந்து விஜயோட சில நார்சிஸ்டிக் டெண்டன்சிஸ் பற்றி நிறைய விமர்சனங்கள் வருது. இந்த மாதிரி லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணாங்க, இந்த மாதிரி கூட்டத்தை காமிச்சு அவர் வந்து அதில் ஒரு என்த்ரால் ஆகிறாரு, அந்த மாதிரி ஒரு ஒரு நார்சிஸ்டிக் டெண்டன்சி அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, ஒருத்தரை ஒரு சைக்காட்ரிக் டேர்முக்குள்ளே அடைக்காதீங்க, நார்சிஸ்டிக் டெண்டன்சினா இதெல்லாம் கிடையாது, அதுக்கு வேறு நிறையா டெஃபினேஷன்ஸ் இருக்குது, வேறு நிறைய பர்சனாலிட்டிஸ் இருக்குது, விஜய் வந்து நார்சிஸ்டிக்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஒன்று காயின் பண்ணுறாங்க, இந்த வார்த்தையை அப்படியே சொல்கிறாங்க, ஒரு ச ஒரு டேர்முக்குள்ளே ஒருத்தர் அடைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்வியூட ஆரம்பத்தில் சீமான் அவர்களை ஒரு டேர்மில் அடைச்ச அதே ஒரு சைக்கலாஜிக்கல் டேர்மில் அடைச்ச டாக்டர் ஷாலினி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களை அந்த இடத்துல அடைக்காதீங்க, ஒரு ஒரு வேர்டுக்குள்ளே அடைக்காதீங்க, எங்களுக்கு அவர் தேவைப்படுறாருங்கிற மாதிரி அவங்க வந்து அப்படி அந்த ஒரு மென்டாலிட்டியில் எதுக்காக தேவைப்படுறாருன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த திமுக டைனாஸ்டி ரூலை எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு அவருக்கு பெரிய கொஸ்டின் இருக்குது. அவர் அவங்க என்ன குறி வைக்கிறாங்கன்னா, பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தம்பிகளை தான் குறி வைக்கிறாங்க. அவங்க வந்து பொலிட்டிசைஸ் ஆகி வந்து ஒரு பெரிய மாசாக திரண்ட மாட்டாங்களா இவர் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த இன்டர்வியூ முழுக்க நீங்கள் கண்ணை மூடிட்டு அவங்க சொல்லும்போது விஜய்ன்ற இடத்துலலாம் சீமான்னு போட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதே மாதிரி தாவேகான்ற இடத்துலலாம் நாம் தமிழர் கட்சின்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பொருந்தும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சப்போர்ட் பண்ணி ஃபுல் அந்த ஃபுல் இன்டர்வியூ அவங்க பேசியிருக்க மாதிரியே இருக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பிகள்லாம் இப்போ வந்து யங்காக வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட அந்த ஃபோர்ஸ் இருக்கும், டோப்பமைன் ஜாஸ்தியாக இருக்கும், டெஸ்டோஸ்டெரான் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்க வந்து அவங்க அப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பாங்க, அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க, ட்ரால் பண்ணுவாங்க, அவங்கள நீங்கள் வந்து அனுசரித்து தான் போகணும். இதை வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் மீது எடுத்து வச்ச மிகப்பெரிய ஒரு விமர்சனமே இந்த தம்பிகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க, அப்படி கத்துறாங்க, கத்து இது பண்ணுறாங்க, மே இந்த ட்விட்டர்லாம் இப்படி பண்ணுறாங்க, ட்ரால் பண்ணுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, அப்படி இப்படின்னு அப்போ வந்து எல்லாரும் கடிச்சு குதற நினச்சவங்க இன்றைக்கி வந்து விஜயின்னு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆதரவு கரத்தை அதே காரணத்துக்காக நீட்டுறாங்க, அதை வந்து சகிச்சு போகணும்னு டாலரன்ஸ் சொல்கிறாங்க. இது ஒரு இது ஒரு இடம். இன்னொரு இடம் என்ன அப்படின்னா, தப்புக்கள் இருக்கும், சகிச்சுக்கணும், ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் அப்புறம் தான் அவங்கள வந்து மோல்ட் பண்ணி அப்போ அதுலேருந்து தான் மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி வருவாங்க அப்படின்னு விஜய்க்கு வந்து அவர் எங்கெங்கே சறுக்குனாருன்னு அந்த இன்டர்வியூ எடுத்து வைக்கிறாரோ, தப்பு பண்ணியிருக்கார், ஆக்சுவலாக தப்பு பண்ணியிருக்கார், பிழை செய்திருக்கிறார் என்று ஷாலினி அவர்களும் கருதுறாங்களோ, அதை நான் அவர்கிட்ட பர்சனலாக பேசிக்கிறேன், அதை பப்ளிக்கில் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பொலிட்டிக்கலி கான்ஷியஸாக பேசுகிறாங்க. இது பப்ளிக்கில் பேச வேண்டிய விஷயம் இல்லை. சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த கட்சி விஷயங்கள் எல்லாம் இதுக்கு முரண்பாடுகள்லாம் இதுக்கு வெளியே பேசிக்கிட்டு அதை வந்து கட்சியோட நலனா வெளியே பேசுவோம், மற்றபடி முரண்பாடுகளை உள்ளுக்குள்ளே பேசுவோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலையும் நான் நாம் தமிழர் கட்சிக்குன்னு சீமான் அவர்களுக்கு பர்சனலாக நிறைய ஒரு மிஸ்டேக்ஸில் பொலிட்டிக்கலாகவே அட்டாக் பண்ணப்படும் போதெல்லாம் அந்த இடத்துல நீங்கள் இதெல்லாம் தனியாக பேசுவீங்க, எதுக்கு வெளியே பேசுகிறீங்கன்னு நீங்கள் எதுவும் சொல்லலையே. அந்த இடத்துல உங்களால் யாராலையும் ஆதரவு கரம் நீட்ட முடியலையே. அப்போது நீங்கள் இந்த இடத்துல இதவே ரெண்டு ஒரு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு தான் பார்க்குறீங்க. உங்கள்கிட்ட உங்கள் லாஜிக்கை உங்கள் லாஜிக்கை தான் நான் இங்கே வந்து உங்கள் கொஸ்டின் பண்ணுறேன். நீங்கள் ஒரு இந்த விஜயை ஆதரிக்கிறதுக்கு என்னென்ன காரணத்தை நீங்கள் சொல்கிறீங்களோ அதே காரணங்கள் சீமான் அவர்களே ஆதரிக்கிறதுக்கு அப்படியே இருக்குது. ஆனால் அந்த இடத்துலலாம் அவர் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார், அங்கே வந்து தாக்கப்பட்டார். நீங்கள் விஜய் மேலே தாக்கக்கூடாது, சாஃப்டாக போகணும், நம்ம அப்படி பண்ணணும், அதனாலேயே வந்து நீங்கள் அவரை ஆதரிக்கிறேன்னு சொல்கிறவங்க நீங்கள் சீமான் அவர்கள் அதே காரணங்களுக்காக நீங்கள் எதிர்த்து வர்றீங்க. அதே காரணங்கள் சீமான் அவர்களும் பொருந்தும்னு சொல்ல வரேன். அப்போது நீங்கள் நம்ம அந்த மொத்த இன்டர்வியூலுமே ஒரே ஒரு பிழை என்னன்னு நான் பார்த்தேன் அப்படின்னா, அந்த இன்டர்வியூவர் நீங்கள் இந்த மாதிரி சீமான் அவர்களை சியூடலாஜியா நாஸ்டா ஃபென்டாஸ்டிக்கா அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் டேர்மில் கூப்பிடும்போது ஏன் அப்படி சொல்கிறீங்க, என்ன காரணத்துக்காக சொல்கிறீங்க, அவர் அப்படி என்ன போய் சொன்னார், எப் என்ன வந்து எக்ஸ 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 எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லிட்டாரு அப்படிங்கிறத வந்து அந்த இன்டர்வியூவர் கேட்கல. அது அந்த இடத்துல நமக்கு நிறைய ஒரு அந்த இடத்துல கடந்து போகும்போது நம்ம யோசிக்கிறோம், ஏன் அந்த எண்ணம் அந்த இன்டர்வியூருக்கு வரல, அதை தெளிவாக சொல்லணுங்கிற எண்ணம் அந்த ஷாலினி அவர்களுக்கும் வரலன்னா அங்கே ஒரு மோட்டிவ் இருக்குது. அதை தான் நம்ம கொஸ்டின் பண்ணுறோம், அந்த இடத்த நம்ம கொஸ்டின் பண்ணுறோம். இதை நீங்கள் வந்து என்னோட பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் பேசுகிற அரசியலை உங்களை யாராலையும் தவிர்க்க முடியாது. அவர் சொல்லுங்க, நான் எடுத்து வைக்கிற அரசியலை தவிர்த்துட்டு நீங்கள் யாரும் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா அது வந்து அவர் சத்தியம் பேசுகிறார், இந்த சூழல் எல்லாம் பற்றி சத்தியம் பேசுகிறாரு, நடக்கக்கூடிய அமைப்பு ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் பற்றி சத்தியம் பேசுகிறாரு. அதனால் அதை தவிர்த்து யாருமே இங்கே அரசியல் பேச முடியாது. நான் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி கரப்ஷனை ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் மேபி டெக்னிக்கலாக நீங்கள் ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பு அப்புறம் வந்துட்டு ஒழிக்கலாங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் போனாலுமே அது எவ்வளோ ஒரு பிரச்சனையாகும்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, நீ கரப்ஷன் ஒரு விஷயத்தை ஆதரிக்கிற இல்லை அதை வந்து பேசாமல் தவிர்க்கிறேன்னு பார்த்தாலே ஒன்று நீ அதை வந்து செஞ்சிருக்க, இல்லைன்னா அதனால பலன் அடைஞ்சிருக்கேன்னு தான் அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டும் இல்லைன்னா உங்களால் வந்து கரப்ஷன் இந்த அளவுக்கு ஆதரித்து பேச முடியாது. ஏன்னா இதை என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமே பேராசை தான். அது அந்த கரப்ஷனில் தான் இருக்குது. அதனால தான் எல்லாமே அது அதை சுற்றி நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அந்த மனித மூளைகளில் ஏற்படக்கூடிய அந்த பேராசையினால, அதனால ஏற்படக்கூடிய கரப்ஷன்னால, அதனால சிஸ்டம் வந்து ஃபெயில் ஆகுதுங்கிறதான் என்னோட பார்வை. இதுக்கு வேறு காரணமே இருக்க முடியாது. சிஸ்டம்ங்கிறது ஒரு நான் பெர்ஃபார்மிங், அது வந்து ஒரு உயிர் இல்லாத ஒரு விஷயம் தான் சிஸ்டம். அதில் இருக்க இயங்குற மூளைகள் தான் மனிதர்கள். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆம்பிஷன்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேரக்டர் தான் இந்த சிஸ்டமோட எஃபெக்டிவ்னஸ், ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த ஃபேக்டரை தவிர்த்துட்டு நீங்கள் பேசுகிற பாலிடிக்ஸ்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. அது ஏற்று அது வந்து எப்படின்னே தெரியல. அது எப்படி அதுனா நீங்கள் ஒன்றில் இந்த ரெண்டு கேட்டகரியில் நீங்கள் ஏதாவது ஃபிட் ஆவீங்க. ஒன்று அந்த அது கொடுக்குற காசுனால உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த எலெக்ஷன் காஸ்ட்லாம் பற்றி பேசுகிறாங்க, அதை எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க, அதெல்லாம் இப்போ அந்த மக்கள்கிட்ட தான் திருப்பி போய் சேருதுன்னு சொல்லிட்டு இவங்க அவங்க நரேட் பண்ணுறது பார்த்தா அவங்களே காசு கொடுத்து நிறைய விஷயங்களை சாதிச்சிருப்பாங்க. அருண் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, நான் பப்ளிக் டொமைனில் பேசுகிறேன் ஏன் அப்படின்னா, காலேஜ் படிக்கும்போதும் தியாகராஜ காலேஜில் சீட் எடுக்கிறதுக்காக அங்கே ஏதாவது ஜட்ஜ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய ஆட்கள்கிட்ட காசு கொடுத்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வேண்டான்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டம் எனக்கு என்ன அலோவ் பண்ணுதுங்கிற என்ன அலோவ் பண்ணுதோ அது அந்த சீட்டு போதும்னு எடுத்தவன் நான். அதே மாதிரி வேலைக்கு காசு கொடுத்து தான் கவர்மெண்ட்டுக்குள்ளே போகணுன்னு இருந்தபோது அது வேண்டான்னு தவிர்த்தவன் நான். இந்த ரெண்டு இடத்துல நான் வந்து இப்போ எனக்கு இதை வந்து நான் கிளைம் பண்ணி நான் எதனால நான் அந்த பாலிடிக்ஸ் என்னால் பேசுறதுக்கு என்னோட தார்மீகம் இருக்குது அப்படி உங்களுக்கு ஏன் நான் பேசும்போது அந்த கரப்ஷனை கரப்ஷன் பெரிய விஷயம்னு பேசுகிறவங்க ஏன் புரியலைன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு இடத்தையும் நான் தவிர்த்து வந்தேன். அதனால நான் என்ஜாய் பண்ணக்கூடிய ஃப்ரீடம் இருக்குது எனக்கு, புரியுதா? ஸோ அந்த ஸ்பேஸ் எனக்கு இருக்குங்கிறதுனால நான் அதுலேருந்து பேசுகிறேன். அந்த ஸ்பேஸ் இல்லாதவங்களால அதை ஏற்றுக்க முடியலங்கிறதான் என்னோட பார்வை. அதனால இந்த க இந்த கரப்ட் ஏடிஎம்கே டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணி போகிறதோ, ஏன்னா நம்ம விஜய்க்கு ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் கூட இருந்தவங்களே வெளியே வந்து சொன்ன விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த ஏடிஎம்கே கூட போகிற மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான் பொலிட்டிக்கலாக அவர் எதிர்க்க வேண்டிய காரணம் நமக்கு இருக்குது. மற்றபடி அவர் மக்கள் நலன் அரசியல் பேசுகிறதாக அவர் இது வரைக்கும் எடுத்து வைக்கல. எங்களுக்கு என்ன, நம்ம வந்து ஒரு மெச்சூர்டு அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கும். அப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு திருப்பியும் நம்மளை அந்த கரப்ட் சிஸ்டத்துக்குள்ளே இழுத்துட்டு போறாருங்கிறதே ஏற்றுக்க முடியல. அந்த இடத்துல அவர் எதிர்க்க வேண்டிய காரணம் இதுக்கு லாஜிக்கல் ரீசன் இருக்குது விஜய் எதிர்க்கிறதுக்கெல்லாம். அதே மாதிரி அவரோட மோட்டிவ்ஸை கொஸ்டின் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அவர் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அதே ஜிம்மிக்ஸ் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஒரு ஒரு பொக்கையான அரசியலை கொண்டு வந்து அதை ஒரு ஒரு மாஸ்டர் அரசியலாக மாற்றிடக்கூடாது. நீங்கள் உண்மையிலேயே கரெக்டான க்ரக்ஸை நீங்கள் ஐடியாலஜியும் கரெக்டான ஒரு ஃபங்க்ஷனிங்கையும் நீங்கள் பேசுங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த காலத்து பசங்களுக்கு பேசுகிறது அவ்வளோவா முக்கியம் இல்லை, அவங்கெல்லாம் நம்மளோட ஸ்மார்ட்டு, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அவங்களுக்கு தேவையானதை பே அட்லீஸ்ட் பேசணும்ல, அவங்க என்ன தேவைங்கிறத நீங்கள் கேட்கணும்ல. இங்கே அதுக்கே பெரிய டிஸ்கனெக்ட் இருக்கே. அப்போ மக்கள்கிட்ட போனால் தானே அது முடியும். நீங்கள் இவங்க தப்பு தப்புன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களா சொல்ல, சரி அதுக்காக அவருக்கு இன்னும் டைம் இருக்குது அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் தான் அப்படி நம்புறீங்க. எனக்கு அதை நம்ப அதை நம்பாமல் இருக்கிறதுக்கும் அது பொய் என்று நிரூபிக்கிறதுக்கும் ஆயிரம் விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் பொலிட்டிக்கலாக அவரோட மோட்டிவ்ஸ் நீங்கள் பின்னால் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பணம் யார், நீங்கள் சில இடத்துலலாம் மழுப்பலாக பதில் சொல்கிறீங்க, பணம் யார் கொடுக்கலாங்கிறதெல்லாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த நீங்கள் கடந்து போக விரும்புகிறீங்க. அப்போது எங்கே இந்த சோர்ஸ் ஆஃப் பார்ட்டிக்கு எங்கேருந்து காசு வருதோ அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தானே பண்ணப்படுது. அப்போ திருப்பி அது மக்கள் மண்டையில் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து அறுவடை செய்யப்படும்ல. இப்படியே அரசியல் நடக்க முடியும் உங்களுக்கு? நீங்கள் அப்போ மக்களை பொலிட்டிசைஸ் பண்ணணும்னா அவருக்கு ஓட்டு காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லணும், அதிமுக கூட கூட்டணி போகணும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் சொல்லணும். பாப்பா ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு மனுஷனையும் பாதிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசணும். ஒரு இடத்துல அவரை பாராட்டுறேன் நான், அந்த நாற்பது ரூபா நெல்லுக்கு மூட்டைக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசினார் இல்லையா, அந்த இடத்த டச் பண்ணுறதுல நான் வந்து அவரை பாராட்டினேன். ஆக்சுவலாக நமக்கு எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் வந்து நீங்கள் எல்லாரும் சீமான் அண்ணன் அவர்களை ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் கன்வீனியன்ஸுக்கு நீங்கள் செரி பிக் பண்ணி எடுத்து விமர்சனம் பண்ணுறீங்க. நீ வந்து வரும்போது அவர் எவ்வளவு ஆத முதல்ல வர்றதுக்கு முன்னாடியே தம்பி வரப்போகிறாரு எனக்கு நிச்சயமாக தெரியும்லாம் சொல்லு. அவரு அவரோட பே பேட்டிகள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் நடந்திருக்கு, வரப்போகிறது உறுதின்லாம் சொல்லிட்டாரு. வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் மேடையில் நீங்களாம் சொல்கிற மாதிரி சீமான் அவர்கள் முதல்ல விமர்சிக்க ஆரம்பிக்கல, விஜய் தான் தாக்குறாரு. விஜய் தான் அவரோட ஸ்பீச்சஸில் வந்து சீமான் அவர்களை தாக்குறாரு. எப்போ சி நாங்கள் நாம் தமிழர் கட்சி களத்தில் வந்து ஏதாவது ஏதாவது அரசாங்கத்திலேருந்து தவறு பண்ணிருச்சா, இல்லை கொள்ளையடிச்சிருச்சா, ஊழல் பண்ணிருச்சா, இந்த சிஸ்டத்தை எல்லா இடத்துலையும் களத்தில் போய் நின்று ஒவ்வொரு நீங்கள் இப்போ தவெக மேலே என்னென்ன விமர்சனம் வைக்கிதோ அந்த விமர்சனத்தெல்லாம் தாம் தமிழர் கட்சி மேலே வந்து அதை தாண்டி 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 தாங்கி வந்து இவ்வளோ தூரம் களத்தில் நின்று புயலின் போதும் மக்களுக்கு அநீதி நடக்கும் போதும் ஒவ்வொரு போரா போராட்டத்தின் போதும் களத்தில் போய் நிற்கக்கூடிய ஆட்களை வந்து நீங்கள் ஈஸியாக அப்படி மேடையில் கத்திட்டு இருக்காரு, நான் வந்து இப்படி கத்த வந்தவன் இல்லை அப்படி இப்படி நீங்கள் அந்த அவ்வளோ மேடைகள்லையும் ஒரு பொலிட்டிக்கல் மேடையில் இவ்வளோ பேரை கூட்டி வச்சு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நாங்கள் இப்போ விழிச்சுக்கணும்ல. நான் நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்க தானே செய்வாங்க. நீங்கள் இப்படி களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து நீங்கள் மேடையில் அண்டர்மைன் பண்ணி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி திமுகவை நாங்கள் பேசும்போது நாம் தமிழர் கட்சி பேசும்போது எங்கள் மேலே எதிர் தாக்குதல் வருது, பொலிட்டிக்கல் ஃபோரம்னு வந்துட்டு அந்த தாக்குதலை வச்சு தான் ஆகணும், பொலிட்டிக்கலாக எதிர்கொண்டு தான் ஆகணும். இந்த இடத்துல பாவம் புண்ணியம் பார்ப்பாங்களா? நீங்கள் இப்போ ச ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு சோஷியலாக இருக்கிறீங்க, ஸோ அவரோட மென்டல் ஹெல்த்தை பாதுகாக்கணும் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. அது உங்கள் அது நீங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த முப்பத்தாறு லட்சம் மக்களோட ஆஸ்பிரேஷன்ஸை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்சியை நாங்கள் சும்மா இருக்க சும்மா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல. புரியுதா உங்களுக்கு? எந்த இடத்துல எதிர்க்க வேண்டிய அவசியம் வருதுன்னு புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பொலிட்டிக்கலாக எதிர்கொள்ள கற்றுக்கணும். அப்போது நீங்கள் ஸோ மென்டலி அவருக்கு இது அவருக்கு நீங்கள் எமோஷ்னலாக அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவர் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், அவர் நிற்க வச்சு பாருங்கள், அவர் என்ன பண்ண போகிறோம். அவர் எதுவும் சொல்லலையே, நீங்கள் தானே ஓவராக பாயில் ஆகிட்டு இருக்கீங்க. இங்கே நாங்கள் சொல்கிறது நாங்கள் எடுத்து வைக்கிறதெல்லாம் நாங்கள் சீமான் அவர்கள் தினமும் பேட்டி கொடுக்குறாரு, தினமும் கூட்டங்கள் நடத்துறாரு, அதில் பேசுகிற விஷயங்கள் பப்ளிக் ஃபோரத்தில் பேசுகிற விஷயங்களை தானே நாங்கள் வந்து ஒரு மனுஷன் அதன்படி நடக்கிறாரா ஒவ்வொரு தேர்தலையும் அதை பொறுத்து தானே அவருக்கு கிரெடிபிலிட்டி. நீங்கள் விஜய் பேசாத ஒரு விஷயத்தை நீங்களாவே உருவாக்கி அப்போ களத்தில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, விஜய் முற்படுத்துகிறா, அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் விஜய் செய்வாருன்னு என்ன என்ன எங்களுக்கு கேரண்டி இருக்குது? நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விஜய் அதே தான் பண்ணுற பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அவரில் சொல்லணும். அதை எங்கே சொல்லியிருக்காரு?
இது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் புரியாமல் அவர் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் ஏதோ கீழே இருந்து- எனக்கு என்னென்னா இது இதே விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை களத்தில் சொல்லும்போது நான் எப்படி பார்க்குறேன், நீங்கள் வந்து நிறைய பேர் இந்த சோஷியல் சர்க்கிளில் அவருக்கு ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் கிராமத்தில் அந்த அந்த பசங்க வந்து அப்படியே பிளைண்டாக அவர் பின்னால் நிறைய பேர் ரசிகர்களாக உருவாயிட்டாங்க, வர்றாங்க, சரிதான், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் நீங்கள் சீமான் அவர்கள் அதே கேட்டகரி, அந்த நீங்கள் அந்த பசங்க சொல்கிறீங்கல்ல, விஜய் அவர்கள் பின்னாடிக்கூடிய பசங்க சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவர் தான், அதே மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து முளைச்சி வந்தவர் தான் இவர் சீமான் அவர்கள். நீங்கள் விஜய் ஆதரிச்சுட்டு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியவங்களாம் ஒர்க்கர் பீஸ் ஆகணும். நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறீங்க அந்த இடத்துல, அதில் அவன் அவன் தலைவனை நினச்சிருக்கணும், அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டான், விஜயை தலைவனாக ஏற்றுட்டு வர்றான், அது அந்த பையனோட தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு நடிகனை தலைமை தலைவனாக ஏற்காம நானே தலைவன் வந்தவர் அவர். உங்களோட உங்களோட பேட்டிகள் முழுக்க முரண்பாடு. அதான் சொல்கிறேன், சீமான் அவர்களை ஆதரித்து பேசுறீங்க அந்த பேட்டி முழுக்க. நீங்கள் இது விஜய் அவர்களை வந்து நீங்கள் ஏன் ஆதரிக்கிறீங்கன்னு சொல்கிறதுனால நீங்கள் அந்த இதில் வந்து அப்படியே சீமான் அவர்களுக்கு அப்படியே ஆதரவு கொடுத்து பேசுறீங்க மொத்த பேட்டிலையும். நீங்கள் இது ஏ ஏன் உங்களுக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த அதாவது இந்த ஸ்பேஸில் விஜய் அவர்களை சீமான் அவர்களை கடந்து விஜய் ஆதரிக்க வேண்டியது, அதாவது நீங்கள் என்னென்ன காரணங்கள் சொல்கிறீங்களோ இதே காரணங்கள்னால சீமான் அவர்களை ஏற்றுக்கக்கூடிய காரணங்கள்லாம் அப்படியே நிற்கும் போது உங்களை ஏன் ஏற்றுக்க முடியலன்னு நான் பார்க்குறேன்னா, அந்த இடத்துல உங்களுக்கு ஏதோ டிஸ்கனெக்ட் இருக்குது. ஒரு கிரா ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்து இப்போ வர்ற பையன்லையும் உங்களுக்கு வந்து அது கட்சி சார்ந்தவங்களை விட்டுருங்க, ஏன்னா அவங்க எந்த கட்சியை சார்ந்திருக்காங்களோ அவங்க தான் போட்டி போடுவாங்க. மற்றபடி சோஷியல் ஸ்பேஸில் இருக்கவங்க எல்லாமே சிட்டி ப்ராடப்ஸாக இருக்காங்க. அவங்க வந்து அது க கமலஹாசன் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. அவங்களும் சிட்டி ப்ராடப்ட்ஸு நிறைய பேர் ஒரு ஃபெனட்டிக்காக ஆதரிக்கிறவங்களை தவிர்த்து ஒரு லாஜிக்கலாக ஆதரிக்கிறவங்களே அந்த எலைட் சர்க்கிளில் வந்து நீங்கள் ஏதோ சீமான் அவர்கள் இப்போது ஆடு மாடுன்னு பேசுகிறதுனாலையும் மே அந்த தமிழ்லே ஃபுல்லாக பேசுகிறதுனாலையும் ஊர்லேருந்து நீங்கள் அந்த மாதிரி ஆட்களோட பழகிருக்கீங்களான்னு தெரியல. அதெல்லாம் நீங்கள் ஏதோ தமிழில் பேசுறதுனால தமிழர்னு கூப்பிடுறதுனால ஏதோ வேற்று கிரகவாசி மாதிரி சீமான் நினச்சிட்டு இருக்காங்களோ சிட்டியில் இருக்கவங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது. இந்த மாதிரி சோஷியல் ஸ்பேஸில் இருக்கவங்களாம் அவங்கள ஒரு எலைட் சர்க்கிள். அப்போ நீங்கள் இந்த தன்மை வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு மேட்டுக்குடி தன்மையாக பார்க்குறதுனால தான் உங்களுக்கு அந்த அந்த அரசியலுக்குள்ளே கலக்க முடியல, ஒரு வரலாற்றுக்குள்ளே கலக்க. ஏன் கூட சொல்லுவாங்க, வரலாற்று தெரியாமல் நீங்கள் இன்னொரு பெரிய எங்கேருந்து வந்தோம் தெரிஞ்சாதான் எங்கே போகிறோங்கிறதுல சாதிக்க முடியும். அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் ஒரு சைக்காட்ரிஸ்ட், நீங்கள் எப்படி இப்படி ஒரு கண்ணில் வெண்ணெய் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்னு பேசுறீங்க புரியல. இது எல்லாருக்கும், அதாவது ஏன் விஜய்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏன் சீமான் அவர்களை ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்குது இந்த கல கட்டத்தில், விஜய் அவர்களோட மோட்டிவை ஏன் கொஸ்டின் பண்ண வேண்டியிருக்குன்று கேட்குறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேர்ந்து அவங்களுக்கு பதில் அளிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.